தாய் தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நாம் தமிழர் கட்சி என்பது அண்ணன் சீமானுடைய முகத்தை மட்டும் கொண்டு இருக்கு அப்படின்னு பல பேர் சொல்றாங்க. அண்ணனுடைய சீமான் என்ற ஒரு முகம் மட்டும் அல்ல, அவருடைய கொள்கை, கோட்பாடு, அவருடைய லட்சிய கனவு, இதுதான் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய மிகப்பெரிய முதுகெலும்பா இருக்கு. அண்ணன் சீமான் அவர்கள் பேசுறாரு, அவர் எடுத்து வைக்கிற ஒரு கருத்து ஒரு எப்படின்னா, ரெண்டு கட்சி தொடங்கி ஒரு 14 வருடத்திலே 1% 8% தனித்து கூட்டணி இல்லாமல் வளரக்கூடிய ஒரே கட்சின்னா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். ஏன் அப்படின்னா அதோட சித்தாந்தத்தில் எப்பொழுதும் அவங்க வந்து அவரோட கொள்கையில வந்து எப்போதும் வந்து வந்து விலகிறதில்லை. கொண்ட கொள்கையில் மிக உறுதியாக இருக்கக்கூடியவர் தான் எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள். அதனால வந்து எப்பொழுதும் நாம் தமிழர் கட்சிக்கு வளர்ச்சி தான், வளர்ச்சி தானே. நாம் தமிழர் கட்சிக்கு எப்பொழுதுமே ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி தான் இந்த தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா அவர் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு சித்தாந்தமும், ஒவ்வொரு கொள்கையும், ஒவ்வொரு கோட்பாடும் அவர் வந்து உயிர்மை, அதாவது உயிர், அனைத்து உயிருக்கான அரசியல் அவர் செய்கிறார். என்னடா இது பைத்தியகாரத்தனமா மலைக்கு அரசியல் பண்றாரு, ஆமா தண்ணிக்கு அரசியல் பண்றாரு, தண்ணிக்கு மாநாடு போடுறாரு, மழைநீருக்கு மாநாடு போடுறாரு, காடுகளுக்கு மாநாடு போடுறாரு, கால்நடைக்கு மாநாடு போடுறாரு அப்படின்னு சொல்லி இவங்கெல்லாம் பேசலாம். மனிதன் வாழ்வதற்கு அத்தியாவசியமானது வந்து உணவு, உடை, இருப்பிடம். இது சார்ந்த அரசியல் இருக்கணும், இதை சார்ந்து தான் தொழில் இருக்கணும், இதை சார்ந்து தான் இருக்கணும் அப்படின்னு. வளர்ச்சி வளர்ச்சின்ற பேரில் நீங்கள் தொழில் பேற்றை உருவாக்கிடுவீங்க, அப்போ சோறு எங்கேருந்து திம்பிங்க அப்படின்னு சொல்லி தான் அண்ணனுடைய கருத்து எப்பவுமே அவர் கேட்கக்கூடியது. அதனால் எப்பவுமே அண்ணன் சீமான் அவர்களை எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு கருத்தும் ஒவ்வொரு சித்தாந்தமும் சிந்திக்கக்கூடியதாகவும் அதை எதிர்க்க முடியாத அளவுக்கு தான் இருக்கும். எனவே அண்ணன் சீமான் அவர்களுடைய விமர்சனம் என்பது நமக்கு ஒரு பரிசு மாதிரி. விமர்சனம் இல்லை அப்படின்னா நம்ம என்ன செய்கிறோம் என்ன பண்ணுறோன்னு தெரியாது. விமர்சன கற்களை நம் சுமந்தாதான் வெற்றி எனும் படிக்கட்டில் நம்மளால் ஏற முடியும். வாழ்க தமிழ், வளரலாம் தமிழர்.